ஆன்மீக பெருமக்களுக்கும் Ask Astro TV நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் உரித்தாகுக. நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க போவது சாதனைக்கு ஓர் சனி பகவான் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை எடுக்கப் போகிறோம். பொதுவாக சனி என்றாலே அவர் கெடுதல் மட்டுமே செய்வார் என்ற ஒரு எண்ணம் நம்முடைய மனதிலே பதிந்து விடுகிறது. அதனால் பல நேரங்களில் நம்முடைய பலன் சொல்லும் முறை தவறாகவும் ஆகிவிடுகிறது. இக்குறையை போக்குவதற்காகவே இந்த தலைப்பில் இன்று நாம் ஆய்வு செய்யப்போகிறோம். முதலாவதாக சனி பகவான் காலபுருஷனுக்கு, அதாவது மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் அந்த காலபுருஷனுக்கு 10ஆம் பாவமான மகரத்திற்கும் 11ஆம் பாவமான கும்பத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். 10ஆம் பாவம் என்பது கர்மஸ்தானம், அதாவது ஜீவனஸ்தானம். 11 என்பது விருப்பங்கள் நிறைவேற்றுவது. ஆக ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஜீவனத்தையும் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கும் இந்த சனி பகவான் முக்கிய காரணக்கர்த்தாவாக இருக்கிறார். ஆகவே இந்த சனி பகவான் என்பவர் நன்மைகளையும் அதிகப்படியாக செய்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இவரை ஜோதிட உலகில் ஒரு பழமொழி சொல்லுவது உண்டு, கண்டிக்கும் நல் ஆசிரியர் தண்டிக்கும் நீதிபதியே என்று ஜோதிட உலகு கூறுகிறது. இக்கூற்று முற்றிலும் உண்மையே. முற்பிறவியில் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப ஜனன ஜாதகத்தில் ஒரு ராசியில் சனி அமர்ந்து ஜாதகரை வழி நடத்துகிறார். மேலும் ஒருவர் தான் அனுபவிக்க வேண்டிய தண்டனைகளை ஒரே நேரத்தில் தந்துவிடாமல் தனது கோச்சார சஞ்சார காலங்களில், அதாவது சந்திரனுக்கு 1, 2, 4, 5, 7, 8, 9, 10, 12 வீடுகளில் அல்லது ராசிகளில் பிரவேசிக்கும் காலத்தில் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலமாக சமமாக பங்கிட்டு கொடுத்து விடுகிறார். எனவே இவருடைய தீர்ப்பு சம சீரானதாகும். எந்த ஒரு கிரகமும் சுபபலன்களை மட்டுமே கொடுப்பதில்லை. அதுபோலவே எந்த ஒரு கிரகம் அசுப பலன்களை மட்டுமே கொடுத்து விடுவது இல்லை.
அதை போலவே தான் சனியும் சுப அசுப பலன்களை கொடுக்கிறார். சனி பகவான் சந்திரனுக்கு 12, 1, 2ஆம் இடங்களில் பிரவேசிக்கும் காலத்தில் அடுத்தடுத்து அமைந்து விடுவதால் மொத்தம் 7.5 ஆண்டு காலம் 7.5 ஆண்டு சனி என பெயர் பெறுகிறது. அடுத்து இந்த சந்திரனுக்கு 8ஆம் இடத்தில் சனி வரும்போது அது அட்டமத்து சனி என்றும் கூறப்படுகிறது. இவற்றில் அட்டமத்து சனி காலத்தில் ஒருவர் அதிகமாக துன்பத்தை அனுபவிப்பார் என்பது கூற்று. பின்வரும் நிகழ்வுகளில் இது எவ்வளவு தூரம் கொடுப்பார் என்பதை பார்க்கலாம். மேற்கூறிய 1, 2, 4, 5, 7, 8, 9, 10, 12, 9 ராசிகளில் சனி பகவான் பிரவேசிக்கும் காலங்கள் போக மீதி இருப்பது 3, 6, 11ஆம் இடங்களாகும். ஆக சந்திரனுக்கு 3, 6, 11ஆம் இடங்களில் சனி பிரவேசிக்கிற காலமான 7.5 ஆண்டு காலமும் அவர்களுக்கு தர வேண்டிய யோக பலன்களை தடைகள் பல ஜாதகத்தில் இருப்பினும் தாராளமாக மனம் உவந்து தந்துவிடுகிறார் என்பதுதான் உண்மை. எனவேதான் சனி கொடுத்தால் தடுப்பார் யார் உளர் எனரும் ஒரு பழமொழி ஏற்பட்டது. மொத்தத்தில் இவர் ஒரு கருப்பு தங்கம் என்றால் மிகை ஆகாது. மேற்கூறியவை யாவும் பொது கருத்துக்களை இதை அடுத்து வரும் நம் ஆய்விற்கு பயன்படும் என்பதால் சற்று விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. சனி பகவான் ஒரு ஜாதகரை எவ்வாறு சாதனை புரியும் நல்லவராக மாற்றுகின்றார் என்பதை பார்க்கலாம். இதில் முதல் எடுத்தோன்னே இந்த காரகத்தன்மையை கொஞ்சம் பார்க்கலாம். சனி பகவான் பல்வேறு அசுபத்தன்மைகளை கொண்டிருந்த போதிலும் ஒருவர் சாதனையாளராக மாற்றுவதற்கான காரகத்தையும் பெற்றிருக்கிறார். உதாரணமாக முதலாவதாக பாரபட்சமன்றி ஆணையிட்டு வேலை வாங்கும் எஜமானர் இவரே. அதாவது சூழ்நிலைக்கு ஏற்ப தானும் பாதிக்கப்பட்டு மற்றவர்களுக்கு ஆணையிடும் இராணுவ தளபதிகள், காவல்துறை அதிகாரிகள் முதலானோர் ஆவார்கள். தன்னை அர்ப்பணித்து கொண்டு தாய்நாட்டிற்கும் மக்களுக்கும் சேவை புரியும் ஆற்றலை அளிக்க வல்லவர் இந்த சனி பகவான் மட்டுமே. இரண்டாவதாக சனி பகவான் வாழ்க்கையில் எச்சரிக்கையாக இருக்கச் செய்கிறார். வாழ்க்கையில் துன்பங்கள் வந்த பிறகு யோசிப்பதை விட வருமுன் காக்கும் தன்மையை எல்லோருக்கும் அளிப்பவர். மூன்றாவதாக கடின உழைப்பிற்கு இணை ஏதும் இல்லை எனும் கோட்பாட்டிற்கு இணங்க கடின உழைப்பாளிகள் யாவரும் இவருடைய செல்ல பிள்ளைகளே.
இவரின் ஆதிக்கம் ஒருவரை பழமை விரும்பியாக இருக்க செய்கிறது. இந்த சனியோட ஆதிக்கம் என்னன்னா, இவர் பழமை விரும்பியாக ஒரு ஜாதகர் இருப்பார். அதாவது ஓல்டு is gold எனும் ரீதியில் ஒருவரின் மனப்பான்மையை இருக்க செய்கிறது. இவர் மட்டும் ஒருவருக்கு இந்த காரகத்தன்மையை அளிக்காவிடில் இளைய தலைமுறையினர் வயதான தங்கள் தாய் தந்தையரை நிச்சயமாக பேணி காக்க மாட்டார்கள். இதற்கு சனி பகவான் தான் முக்கிய காரணம் வகிக்கிறார்கள். ஐந்தாவதாக, சிந்தனையாளர்கள், பல்வேறு துறை விஞ்ஞானிகள் முதலானவருக்கு சிந்தனை வளத்தை கொடுத்து சாதனை படைக்க வைக்கிறார். ஆறாவதாக, இன்றைய தினம் நாம் அந்நிய செலவாணியை அபரிதமாக ஈட்டியிருக்கிறோம். அதற்கு பல காரணங்கள் இருந்த போதிலும் நம்முடைய உழைப்பாளிகள் உலகம் முழுவதும் சென்று சம்பாதித்து தாய்நாட்டிற்கு அனுப்பும் பணம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இவ்வாறு ஒருவருக்கு அந்நிய நாடு செல்லும் யோகத்தை தந்து திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேட வைப்பவர் சனி பகவான் மட்டுமே. உலகில் இன்று ஒரு மதம் ஒரு மொழி பேசும் நாடுகளில் கூட ஜனநாயகம் பிழைப்பதில்லை. பல்வேறு மொழிகள், பழக்க வழக்கங்கள், மதங்களை கொண்ட நமது தாய் திருநாட்டில் ஜனநாயகம் தழைத்தோங்குகிறது என்றால் அதற்கு காரணம் நமது மக்களிடையே இருக்கும் சகிப்புத்தன்மைதான், டாலரன்ஸ் அல்லது பொறுமை. இந்த சாத்வீக குணத்தை தோற்றுவிப்பவர் சனி பகவானே. எட்டாவதாக, இவைகளோடு ஒருவருக்கு மகிழ்ச்சி, செல்வம், புகழ், அந்தஸ்து, வாழ்க்கையில் நாம் அடையும் வெற்றிகள் யாவற்றையும் சனி பகவான் நமக்கு நல்கிறார் என்பது உண்மை. இந்த சனி பகவானுக்கு இன்னொரு பெயர் ஆயுள் காரகர். என்றும் செல்வத்துடன் கூடிய நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவர் சனி பகவானே. உதாரணமாக சனி பகவான் சொந்த வீட்டில், அதாவது மகரம் கும்பத்தில் இருந்து அம்சத்திலும் உச்சமாய் இருந்தால் அவருக்கு திருமகளின் கடாட்சம் ஏற்பட்டு செல்வங்கள் பெருகி 100 வயது வரை கீர்த்தியோடு வாழ்வார் என அறிகிறோம். எனவே சனி பகவான் ஆயுளையும் பிற செல்வங்களையும் கொடுத்து சாதனைகளை புரிய வைக்கிறார். இன்னொரு ஒரு உதாரணமாக செவ்வாய் மேஷத்தில் அமர்ந்து சனி தன்னுடைய 3, 7, 10 பார்வையில் பார்த்தால் அந்த ஜாதகருக்கு செவ்வாய் திசை நடக்கும்போது அவருடைய வீட்டில் கனகதாரா கொட்டும் என்பதும் ஒரு விதி இருக்கிறது. இது உண்மையும் கூட. அடுத்ததாக சனி பகவான் ஒருவருக்கு நோயற்ற வாழ்வை கொடுப்பதற்கும் தன்மையுடையவர். யாருடைய ஜாதகத்திலாவது 1, 2 கூடையவர்கள் 8இல் இருந்து அவர்களை சனி பார்ப்பாரானால் அவருக்கு நோயில்லா உடம்புடன் 100 வயது வரை வாழ்வார். அடுத்ததாக சில நேரங்களில் இந்த சனி பகவான் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்றும் உறுதி செய்கிறார். உதாரணமாக மேஷத்தில் சனி நீசமாகிறார், அங்கே சூரியன் உச்சம் பெறுகிறார். எனவே மேஷத்தில் சூரியன் இருக்கும் பட்சத்தில் ஜாதகன் எழுச்சி அபரிதமாக இருக்கும். சரியாக சொல்லப்போனால் கட்டுக்கடங்காதது. இருந்த போதிலும் நீசமான, அதாவது பலவீனப்பட்ட சனி சூரியனோடு மேஷத்தில் அமர்வாரானால் சூரியனால் ஏற்படும் எழுச்சியை சீர்படுத்தி தான் எடுக்கும் முயற்சிகளில் தன்னை அர்ப்பணிக்க வைத்து ஜாதகரை ஒரு மகா சாதனையை படைக்க வைக்கிறார். ஆக இவருடைய பங்கு ஒருத்தரை மேலே வர்றதுக்கு, அதனுடைய ஒரு சிந்தனையை சீரமைப்பதற்கு மேஷத்தில் அமர்ந்த சூரியனோடு இவரை அமையும் போது ஒரு மகா பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விடுகிறார். இந்த ஏழரை ஆண்டு சனி, அட்டமத்து சனி இதெல்லாம் தேவையற்ற பீதி என்பதும் உண்மை. சனி பகவான் கோச்சார ரீதியாக ஒரு ராசியில் பிரவேசித்த உடனே சிரமங்களை தந்துவிடுவதில்லை. அவர் அந்த ராசியின் கடைசி பாகையில் செல்லும்போது மட்டுமே அவருடைய தாக்கம் இருக்கும். இருந்த போதிலும் சில விதிவிலக்குகளும் இருக்கின்றன. உதாரணமாக சனி பகவான் ஒரு லக்கணதாரருக்கு யோககாரகராக இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு ஏழரை நாட்டு சனியும் வராது, அட்டமத்து சனியும் வராது. சனியால் அவருக்கு நன்மைகள் மட்டுமே விளையும். யோகக்காரர்கள் எப்படி வருவாங்க? ஒரு ரிஷப லக்கணக்காரருக்கு 9, 10 குடையவராக சனி வருகிறார். ஒரு கேந்திரமும் திரிகோணமும் ஒரு ராசியில் அமர்ந்த ஒரு கிரகத்துக்கு கிடைக்குமானால் அவரே முதல் தர சுபராக மாறிவிடுவார்.
ஆக இந்த ரிஷப லக்கணக்காரருக்கு 9 10 கூடிய சனி எந்த நிலையிலும் கெடுதல் செய்ய மாட்டார். மாறாக அவருக்கு நன்மைகளை மட்டுமே செய்ய கடமைப்பட்டவர். அதுபோலவே துலா லக்கணத்தாரருக்கு 4 5க்கு உடையவராக சனி பகவான் வருகிறார். இங்கேயும் இவருக்கு ஒரு கேந்திரம் திரிகோணம் கிடைப்பதால் துலா லக்கணக்காரருக்கும் சனி முதல் தர சுபராக மாறிவிடுகிறார். இதை தவிர மகர லக்கணம் கும்பலக்கணம் இவர்களுக்கு இவர் லக்னாதிபதியாக வருகிறார். ஒரு லக்னாதிபதி என்பவர் ஜாதகத்தின் தந்தைக்கு சமமானவர். ஆகவே இவர்களுக்கும் இவர் கெடுதல் பண்ணுவது இல்லை. ஏழரை நாட்டு சட்டமன்ற சனி இவங்களுக்கெல்லாம் வராது. அதே நேரத்தில் இந்த லக்கணத்தில் இருந்து ஒரு நல்ல அமர்வில் சனி இருந்தாலும் அவர்களையும் பாதிக்காது. உதாரணமாக ஒரு சனி ஒரு ஜாதகத்துக்கு கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ அமர்ந்தால் அவர்களையும் இந்த சனி பாதிப்பது இல்லை. அவர்களுக்கும் இந்த ஏழரை நாடு சனி, அட்டமத்து சனி, மற்ற சனிகளால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அடுத்ததாக இந்த சனி இந்த ஒருவேளை கொடுக்கும் நிலையில் இருந்தாலும் கூட, உதாரணமாக ஏழரை நாட்டு சனியில் 12ஆம் இடம் சந்திரன் இருக்கிற 1ஆம் இடம், அதுக்கு அடுத்த 2ஆம் இடத்துல இந்த சனி அந்த ராசிகளில் 4 பிந்துக்களுக்கு மேலே அஷ்டவர்க்கத்தில் 4 to 8க்குள்ளே வாங்கியிருந்து அந்த சனி கோச்சார ரீதியாக அங்கே பிரவேசித்தாலும் கெடுதலுக்கு பதிலாக நன்மைகளை மட்டுமே செய்ய ஆரம்பித்து விடுவார். அதற்கு அடுத்தபடியாக மூர்த்தி நிர்ணயமாக தங்கம் அல்லது வெள்ளி வருகிற போது அப்போதும் இந்த சனி பகவான் அவருக்கு நன்மைகளை மட்டுமே செய்து விடுகிறார். எனவே கெடுதல் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு மொத்தத்தில் எல்லாருக்குமே அந்த சனி பகவான் ஏழரை நாடு சனி அட்டமத்து சனியை கொடுப்பது இல்லை. சில நேரங்களில் இந்த தசாபுத்தி அமைவில் அவங்க சிரமத்தை அனுபவிப்பாங்க. அந்த நேரம் ஏழரை நாட்டு சனி அட்டமட்டு சனியும் வந்துடுற மாதிரி இருக்கும். நாம் என்னென்னா தசாபுத்திக்கு தான் மெயினாக சிந்தனையை செலுத்தணும். ஒருவேளை அந்த ஏழரை நாட்டு சனியும் அட்டமட்டு சனியும் அல்லது நாலாம் நாட்டு சனியும் இவருக்கு கெடுதல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கூட அந்த காலகட்டங்களில் தசாபுத்தி அவர் யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தால் இந்த கெடுதலான பலன்கள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை.
அடுத்து ஒரு நிலையான சொத்து கொடுப்பதற்கு சனி பகவான் ஒருத்தர் மட்டுமே முடியும். இந்த சனி அழிவை மட்டுமே ஏற்படுத்துவார்னு ஒரு தப்பான சிந்தனையோட சனி பகவானை அணுகக்கூடாது. ஒருவர் அசையா சொத்துக்கள் வாங்கணும்னாக்க இந்த சனி பகவான் முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கிறார். உதாரணமாக 4ஆம் வீடு, அதன் அதிபதி வலுவாய் அமர்ந்து சனி பகவான் அவர்களுடன் சேர்ந்தோ அல்லது 4ஆம் வீட்டையோ லக்கணாதிபதியோ பார்த்தால் அந்த ஜாதகர் அளவு கடந்த சொத்துக்கள் வாங்குவார். அவருக்கு விவசாயம், வாடகை, சொத்துக்களை விற்பதன் மூலம் லாபம், தோட்டம் போடுதல் முதலியவற்றால் வருமானம் பல மடங்கு பெருகும். இன்னொரு நிலையையும் பார்க்கலாம். 4 10ஆம் அதிபதிகள் கேந்திரம் அல்லது திரிகோணங்களில் சனியுடன் சேர்ந்திருந்தாலும் வர்க்கத்தில் சேர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகர் நிலையான சொத்துக்களுக்கு அதிபராவார். பொதுவாக சனி தசை அல்லது சனி புத்தியில் வாங்கப்படும் சொத்துக்கள் 3 தலைமுறைகளுக்கு மேல் வரும். அதாவது 3 தலைமுறைங்கும்போது அவ்வளோ சொத்து இருக்குங்கிறது இல்லை. உதாரணமாக ஒரு வீடு இருந்தால் அந்த வீட்டை கட்டினவர் அந்த தலைமுறை அனுபவிப்பார், அவர் பையன் அந்த வீட்டை அனுபவிப்பார், அவர் பேரனும் அதே வீட்டை அனுபவிப்பார். அந்த வீடை யாராலையும் விற்க முடியாது. ஆக இந்த மாதிரி 3 தலைமுறைகள் அந்த சனி சனி திசை அல்லது சனியால் வழங்கப்பட்ட சொத்து, அசையா சொத்துக்கள் 3 தலைமுறைகள் கண்டிப்பாக அது நிலைத்து நிற்கும். அடுத்ததாக இந்த தசா காலங்களில் சனியோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சனி திசையில் சனி புத்தி நடந்தாக்க அவருக்கு கல்வி, ஞானம், பொருள், பெண் குழந்தைகள், ஆண் மக்கள் சுற்றம் உண்டாதல், அரசால் புகழ் பெறுவது முதலியன ஏற்படுகிறது. அதுபோலவே சனி தசையில் சுக்கிரன் புத்தி நடக்கும்போது நல்ல ஆபரணம், வெற்றி, பெண்களின் சேர்க்கையால் லாபம், மக்கள் சுற்றம் உண்டாதல், தன்னை வெல்லும் சாமர்த்தியம் ஆகியவை தந்துவிடுகிறார்கள். சனி தசையில் குரு பற்றி சொல்லவே வேண்டாம். ஒருவருக்கு அடியவர்களின் சேர்க்கை இந்த காலகட்டத்தில் தான் ஏற்படுகிறது. ஒரு குருநாதருக்கு இந்த சனி தசை குரு புத்தி தான் அவர் சிஷ்ய பிள்ளையை கொடுக்குது. இதை தவிர ஆடை, ஆபரணம், அரசாங்கத்தில் தான் நினைத்த காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு இந்த சனி திசை குரு புத்தி உறுதுணையாக இருக்கிறது.
அடுத்து சனி பகவான் தனித்து கொடுக்கும் சில யோகங்களும் இருக்கின்றன. சனி பகவான் ஜனன ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று அதுவே லக்கணத்திற்கு கேந்திரமாகவும் அமைந்தால் மகா புருஷ யோகங்களில் ஒன்றான சடயோகம் உண்டாகும். சிறந்த தொழில் மேதைகள், தொழில் பட்டறைகள் வைத்து நடத்துதல், தொழிலாளர்கள் தலைவர்கள், அரசியல் மேதைகள் இவர்களுக்கு வேண்டிய மிக சிறந்த யோக அமைப்பாகும். அதுபோலவே இரண்டாவதாக வக்கரம் பெற்ற கிரகங்களுடைய ஜாதகர்களுக்கு அந்த குறிப்பிட்ட கிரகம் என்பது பொது விதி. அதாவது எந்த கிரகமானாலும் சரி, வக்கரமான கிரகம் கோச்சார ரீதியாக வக்கரமாகும் போது அந்த ஜாதகருக்கு ஒரு யோகம் ஏற்படும் என்பது பொது விதி. கோச்சார ரீதியாக சனி பகவான் வக்கரம் பெறும் போது வரா கடன்கள் வந்து சேரும். அதாவது பேசிக்காக அந்த ஜாதகத்தில் சனி வக்கரமாகி இருந்து கோச்சார ரீதியாக சனி வக்கரம் பெறும் பொழுது வரா கடன்கள் வந்து சேரும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். செய்யும் தொழிலில் ஒரு மேன்மை கிடைக்கும். ஒரு முக்கியமான விஷயம், கும்பராசியில சனி வக்கரம் பெற்றவர்கள் இந்த பூ உலகில் முற்பிறவில் தாம் செய்த புண்ணியங்களை அனுபவிக்க பிறந்தவர்கள் என்பது ஜோதிட அறிவியலின் விதியாகும். இது உண்மையாகவும் இருக்கிறது. கடகம் ஏழாம் இடமாகி சனி அங்கே இருப்பாரானால் அவருக்கு பேரும் புகழும் கிடைக்கிறது. ஐந்தாவதாக ஆறில் சனி இருந்தால் அந்த ஜாதகருக்கு சர்வீஸ் கண்டினியூட்டியோட அவரை எதையும் எண்ணி தான் செலவு பண்ணுவார். மகா சிக்கனக்காரர்களாக இருப்பார்கள். எனவே ஆறில் சனி இருப்பது மிக மிக நன்மையை கொடுக்கக்கூடிய ஒன்று. அடுத்ததாக ராகு கேது அச்சிற்கு ஒருபுறம் குருவும் மறுபுறம் சனியும் இருப்பாரானால் அந்த ஜாதகர் வெளிநாடு செல்லும் யோகத்தை பெற்றவராகிறார். இனி கோச்சார ரீதியாக சனி பகவான் பலன் கொடுக்கும் பலனை பார்க்கலாம். புதன் மேல் சனி வந்தால் நண்பர்களின் ஆதரவு, புதிய தொழில் தொடங்குதல், தோட்டம் நிலம் வாங்குவது போன்றவைகள் ஏற்படுகின்றன. அதாவது ஜனனகால புதன் மேலே கோச்சார சனி பிரவேசிக்கிற காலத்தில் இவ்வளவும் நடக்கும். ஏன்னா புதன் சனி அதிமித்திரர்கள். குரு மீது சனி வரும் காலம் பதவி உயர்வு, கௌரவம், உத்தியோகம் கிடைத்தல், பெரியோர்களின் அன்பு முதலியன உண்டாகிறது. சனி குரு நண்பர்களே. அதுபோலவே சனிக்கு இன்னொரு நண்பரான சுக்கிரன் மீது இந்த சனி, அதாவது சுக்கிரன் ஜனன ஜாதகத்தில் இருக்கிற அந்த ராசி மேலே சனி பகவான் வருகிற போது, அது ஏழரை நாட்டு சனி, அட்டமர சனி, அதை பற்றி கவலை இல்லை. இந்த பண வருவாய், வீடு கட்டுதல், வாகனங்கள் வாங்குதல், ஆடம்பர பொருள் முதலியன அமைகின்றன இந்த காலகட்டங்களில். குரு மீது சனி வரும் பார்த்தாச்சு, சுக்கிரன் மீது வந்தாலும் நல்லது. அடுத்து இந்த வருட அதிபராக சனி வர்றாருன்னு வச்சுங்க. அதாவது இந்த வருஷத்துக்கு சனி தான் ராஜாவாக இருந்தால் அந்த வருஷத்தில் அந்த சனி பகவான் என்னென்ன மாதிரியான தீர்க்கமான நன்மைகளை செய்கிறார் என்று பார்க்கலாம். முதலாவது ஒருத்தருடைய அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது சனி ராஜாவாக வந்து அந்த ஜாதகருக்கும் சனி நல்ல அமைவில் இருந்தால் அந்த தனி மனிதருக்கு என்னவெல்லாம் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக அந்தஸ்தை உயர்த்தி காட்டும். 2, நூதனமான பங்களாக்கள் கிடைக்கும். கீழ்த்தரமான மக்களிடம் பெற்ற கடன்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். மற்றவரிடம் நிலுவையில் இருக்கும் நம் பணம் கைக்கு வந்து சேரும். புதியதாக நிலபுலன்கள் கிடைக்கும். நாம் மற்றவர்களிடமிருந்து பெற விரும்பும் உதவிகள் அந்த வருடத்தில் எளிமையாக கிடைக்கும். சட்டத்திற்கு புறம்பான வகையிலும் கூட பணம் கிடைப்பதற்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்கிறது. அதாவது அந்த வருடாதிபதி ராஜாவாக வந்து அந்த ஜாதகருடைய ஒரு ஜாதகத்தில் அந்த ஜாதகத்தில் சனி மிகவும் வலிமையாக அமர்ந்தால் மேற்கண்ட நல்ல பலன்கள் அந்த ஜாதகர் அடைவார். எனவே நம்முடைய பிறவியில இருந்து அந்த ஆயுள் முடியும் வரைக்கும் நம்மளை ஒரு நல்வழிப்படுத்தி நற்கதி அடைய வைப்பதில் சனி பகவான் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார். எனவே சனி பகவானால் ஒரு இடையூறு மட்டும் வரும் அல்லது தீமைகளை மட்டும்தான் செய்வார் அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணங்களிலிருந்து சனி பகவானை ஒரு நல்ல ஆய்வு செய்து தீர்க்கமான பலனை கூறுவது ஒரு ஜோதிடரின் கடமையாகிறது. நண்பர்களே, அனைவருக்கும் சனி பகவான் அருளால் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்துடன் கூடிய மகிழ்ச்சியும் பெற்று வாழ எல்லாம் அல்ல அந்த மாயகிருஷ்ணனை பிரார்த்திக்கொள்.